வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். பித்ருக்கள் வழிபாடு என்பது நம்மளுடைய இந்து மதத்தில் காலங்காலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விரத முறையாகும். அதாவது நாம் இந்த பூமிக்கு யாரால் வந்தோம்? நம்மளுடைய முன்னோர்களால் நம்மை பெற்றெடுத்து நம்மை வளர்த்து ஆளாக்கி நம்மை இந்த பூமியில் வாழ வைத்த அந்த நாம் கண்களால் பார்த்த தாய் தந்தையான அந்த தெய்வங்களுக்கு நாம் நன்றி கடன் செலுத்தவே பித்ருக்களுக்கு தர்ப்பணம், திதி, சிரார்த்தம் இதெல்லாம் கொடுக்குறோம். இந்த அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணத்தை யமலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த யமன் வாங்கி பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பித்ருக்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் அந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது, பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் அப்படின்னு குறிக்கும். அதாவது பதினைந்து திதிகளை குறிக்கக்கூடியது. மகாலய பட்சம் அப்படின்னா பெரிய கூட்டம் அப்படின்னு பேர். அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் பெரிய கூட்டமாக பூமியில் வந்து தங்குகின்ற நாளே மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சத்தில் யமதர்மராஜன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்களை நீங்கள் விரும்பிய இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பூமிக்கு அனுப்பி வைப்பாராம். இப்போ அவங்களுக்கு விருப்பமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடு தான். அதாவது அவர்களுடைய வம்சாவளியில் வாழ்ந்த அந்த வம்சாவளியினர் எப்படி இருக்காங்க, நம்ம பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவங்கள தேடி தான் அந்த ஆன்மாக்கள் வருமா. அதனால தான் அந்த கூட்டமாக வந்து தங்குறனால இதை மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஈசனால், அதாவது பரம்பொருளாகிய சிவனால் இந்த பூமிக்கு வந்த ஆன்மாக்கள் திரும்பி அந்த ஈசனிடமே போய் சேர வேண்டும். அதுதான் மோட்சம். ஆனால் இடையில நம்ம அந்த போகத்தெல்லாம் அனுபவிக்கிறதுனால, அதாவது இந்த உலகப்பற்றிலே இருக்கிறனால, இந்த உலகப்பற்றிலிருந்து விடுபட முடியாமல் நிறைய தவறுகளை செய்கிறோம். ஏற்கனவே நம்ம பிறவியே வந்து ஒரு கர்ம பிறவி அப்படின்னு சொல்கிறோம். எத்தனை பிறவி எடுத்தோமோ அத்தனை பிறவியிலையும் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஒரு கர்ம மூட்டையை நம்ம உடம்புல சுமந்து வந்துக்கிட்டே இருக்கோம்.
அதையே நம்மளால் தீர்க்க முடியல. இப்போ எடுத்திருக்க பிறவியிலையும் நம்ம நிறைய தவறுகள் செய்கிறோம், நம்மளை அறிந்தும் அறியாமலும். இப்போ அதெல்லாம் இந்த கர்மாக்கள் என்று நமக்கு இல்லாமல் புண்ணியம் மட்டும் இருக்கிறதோ அன்றைக்கு தான் இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா ஜென்ம ஜென்மமாக பிறவி எடுத்து வந்த இந்த ஆன்மா மறுபடியும் அந்த ஈசனிடமே போய் சேரும். இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிறது பித்திருக்களை வழிபடக்கூடிய நாட்கள். இதில் நமக்கு பித்ரு தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் ஒன்று ஐந்து ஒன்பது அதே மாதிரி ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களில் இருந்தாங்க அப்படின்னா அது பித்ரு தோஷம். அதே மாதிரி சூரியன் சந்திரனோட இந்த ராகு கேதுக்கள் சேர்ந்து இருந்தாலும் அது பித்ரு தோஷம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் சூரியனுடைய வீட்டில் இந்த சூரியனோட ராகுவும் சனி சனியும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா மூன்று தலைமுறைக்கு இந்த பித்ரு தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த பித்ருக்களின் சாபத்தை பெற்ற நாம் அந்த பித்ரு கடனாகிய பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த மகாளய பட்சம். இந்த மகாளய பட்சத்தில் பதினைந்து நாட்களுமே நாம் எல்லையும் நீரையும் அந்த ஆன்மாக்களுக்கு கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது விதி. அப்படி முடியல அப்படின்னா மகாலய அமாவாசைக்கு முன்னாடி ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அந்த அமாவாசையோடு சேர்ந்து இரண்டு தினங்கள் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த இறந்த ஆன்மாக்களுடைய ஏக தலைவனாக இருக்கக்கூடியவர் காலபைரவர். காலபைரவர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ருத்ரனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ருத்ரனின் அம்சம். அதாவது சிவனுக்கு அறுபத்தி நாலு அம்சங்கள் உண்டு. அந்த அறுபத்தி நான்கு அம்சங்களில் இந்த பைரவரும் ஒரு அம்சம். இந்த பைரவரில் எட்டு வகையான பைரவர் இருக்காங்க, அது நமக்கு தெரியும். அப்போ இந்த மகாலய பட்சத்தில் மத்தியில் வரக்கூடிய திதி தான் இந்த அஷ்டமி திதி, பதினைந்து திதிகளில். அதனால தான் இதை மத்தியாஷ்டமி, காலாஷ்டமி, பைரவாஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மத்தியாஷ்டமி நாளில் அந்த கால கணக்கை தீர்மானிக்கக்கூடிய அந்த கால பைரவரை வணங்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய காரிய தடை விலகும், கடன் பிரச்சனை தீர தீரும், பித்ரு தோஷம் நீங்கும், பித்ரு சாபம் நீங்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த மத்தியாஷ்டமி அன்னைக்கு இறந்த முன்னோர்களுக்கு எல்லையும் நீரையும் நாம் கொடுக்கும் பொழுது அந்த ஆன்மாக்கள் சந்தோஷமடைந்து நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதாவது பிறவி முதல் ஒருத்தர் பிறந்தார், பிறக்கும் போதே கஷ்டம் அந்த குடும்பத்தில். ஒரு ஜனனம் ஆகும் பொழுதே அந்த வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஜீவனம் பண்ணமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளரும்போது கஷ்டம், படிக்கும்போது கஷ்டம், பிறகு திருமணம் பண்ணியும் கஷ்டம், குழந்தை பிறந்து கஷ்டம். இப்படி ஒரு ஐம்பது வருட காலத்தை அவர் கஷ்ட ஜீவனமாகவே அந்த ஆன்மா நகர்த்தி கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஏற்படும். ஏன் இதெல்லாம் நமக்கு நடக்குது? நம்ம மட்டும் புண்ணியமே செய்யலையா? நம்ம வாங்கி வந்த கர்மாக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு அந்த குடும்பத்தில் இருக்காது. இறந்த முன்னோர்களை நினைச்சிருக்கவே மாட்டாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. அப்போ எந்த ஒரு குடும்பத்தில் முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த குடும்பம் கண்டிப்பாக முன்னேற முடியாது. காலங்காலமாக கஷ்டத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டே வரணும். அதே மாதிரி தான தர்மங்கள் இருக்கும் இருக்கணும். நாம் நம்மளுடைய வாழ்க்கையே பார்த்தீங்க அப்படின்னா அன்றாடம் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே நம்மளுடைய வாழ்நாளில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த புண்ணியத்தை செய்கிறோமா அப்படிங்கிறது இல்லை. ஒருத்தர் வந்து பத்து ரூபா சம்பாதிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ரூபாயாவது தான தர்மத்துக்கு கொடுக்கணும். ஆனால் பணத்தை சம்பாரித்து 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 நம்ம பொட்டியில் போட்டு பூட்டி வச்சுக்கிறோம். அதாவது நமக்கு பின் வரக்கூடிய தலைமுறைகளை சோம்பேறியாக்குகிறோம். இதுதான் உண்மை. அப்போ அந்த பணத்தை சேர்க்கும் பொழுது புண்ணியம் நீங்கள் செய்யவில்லை என்றால் அந்த பணத்தோடு நமக்கு பாவமும் சேர்ந்துவிடும். இதுதான் வந்து ஒன்று, கொடுக்காமலேயே மனிதனை வாழ வைத்து இந்த உலகம் அவனை அல்லல் பட வைக்கும் இந்த இறைநிலை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்து அவனை அனுபவிக்க விடாமல் செய்யும். நிறைய ஒருத்தன் வந்து இல்லைன்னு புலம்புவான், ஒருத்தன் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் புலம்புவான். இதுதான் விதியின் விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மத்தியாஷ்டமி நாளில் இந்த ஆன்மாக்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பைரவரை வணங்கி நம்மளுடைய நம்ம நம்மளுடைய வம்சாவளியில் வாழ்ந்த, அதாவது தாய் வழி வர்க்கம், தந்தை வழி வர்க்கம், அதே மாதிரி நமக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள், அதே மாதிரி நம்மளுடைய சகோதர சகோதரிகள், நம்மளுடைய நெருங்கி பழகிய நண்பர்கள், இத்தனை பேருக்கும் கொடுக்கலாம். அப்போ இவங்களுக்கெல்லாம், இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நம்ம இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மத்தியாஷ்டமி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஓம் நற்பவி.